நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 3 சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 3 மாடுகளுமே வந்து விலை குறைவாக விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலுமே வந்து வீடியோவில் சொல்கிறேங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு ஆதரவு கொடுக்குறபடியாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க. குணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி எடுக்கலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. தலையீத்தில் ஒரு 11 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. 11 லிட்டர் வந்து கறவைத்திறன் எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 42,500 ரூபா மட்டுமே வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறமே தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 42,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கா தரப்புலேருந்தே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களே வந்து சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில கொடுத்துருக்குறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்ததாக இன்னும் 2 மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே சொல்கிறேங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு அழகிய தலையீத்து செவல டைப் மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து குணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. சுழியுமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட அமைப்பு வச்சு தலையீத்தில் வந்து ஒரு 11 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 40,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கூட கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 11 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதி வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 40,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க.
மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்க நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. முதல்ல பார்த்த இரண்டு மாடுகளுமே வந்து நவ்வாலு பல்ல தலையீத்து சினை மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. தலையீத்தில் நல்ல கரை கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் ஒரு 13 லிட்டர் கரை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாடுமே வந்து சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. கால் அணைக்காமல் கறக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. இந்த மூன்றாவது மாடோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாதுங்க. சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மூன்று மாடுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.